எட்டாதவைகள் எட்டும் மாதம் இந்த ஏழாம் மாதம். எட்டாதது கிட்ட வரும், உங்களை கிட்டி சேரும் இந்த ஜூலையில். எப்படி ஒரு குழந்தைக்கு ஒரு உயரத்துல இருக்க ஒரு விளையாட்டு சாமான் வந்துட்டு எட்டாம இருக்கிறப்ப அந்த குழந்தையோட அப்பா அம்மா அந்த பிள்ளைய தூக்கி விடுறப்ப அது அந்த குழந்தைக்கு எட்டிக்கிடும். அது வந்து அந்த விளையாட்டு சாமான் எடுத்து ரொம்ப சந்தோஷமா விளையாடும். அது மாதிரி உங்களுக்கும் எதெல்லாம் எட்டாம இருக்கோ அதையெல்லாம் தந்தையாம் தேவன் உங்களை இந்த மாதத்தில் தூக்கும் போது இதுவரை எட்டாதது உங்கள் கையில் கிட்டும். இந்த எட்டாததை மூணு வகையா பிரிக்கலாம். முதலாவது எட்டாத உயரம். இத வந்து ஆட்டுக்குட்டியை வந்து எக்ஸாம்பிள வச்சு பார்க்கலாம். ஆடுக்கு மரத்தோட கொப்பு வந்து எட்டாத உயரம்தான். அந்த ஆடு எட்டி எட்டி பார்த்து எக்கி எக்கி பார்த்தாலும் அது எட்டவே எட்டாது. ஆனா அந்த ஆடு கூட இருக்கிற மேய்ப்பன் அவன்கிட்ட இருக்கிற அந்த கோலையும் தடியையும் வச்சு கொப்பை இழுத்து கொடுக்கறப்ப அது அந்த ஆடுக்கு எட்டும், அது வயிறார சாப்பிடும். அது மாதிரிதான் அந்த ஆடுக்கு அமர்ந்த தண்ணீரண்டை அப்படிங்கிறது ஒரு எட்டாத உயரம்தான். ஆறு வந்து சும்மா கீழே வந்து ஓடிக்கிட்டு இருக்கும், அது சல சல கலகலன்னு ஓடிட்டு இருக்கும், அது சவுண்டு கேட்கும், ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணும் அந்த ஆட்டுக்கு. ஆனா அமர்ந்த தண்ணீரண்டைங்கிறது ரெண்டு மலைகளுக்கு இடையில இருக்கிற பள்ளத்தாக்குல தேங்கி இருக்கிற அந்த தண்ணி தான் அமர்ந்த தண்ணீரண்டை. அங்க எந்த சலசலப்பும் இருக்காது, எந்த ஒரு குழப்பம் இருக்காது, பயமுறுத்துதல் இருக்காது. அங்க அது நிம்மதியா தண்ணி குடிக்கும். அப்ப அந்த ஆடுக்கு தேவையான கொப்புல இருக்க இலையும் அமர்ந்த தண்ணீரண்டையும் எட்டாத உயரத்துல இருந்தாலும் மேய்ப்பன் வந்து நடத்துறப்ப, இழுத்து குடுக்கறப்ப, அந்த ஆட்டுக்குட்டியை தூக்குறப்ப, அந்த ஆட்டுக்குட்டியை நடத்துறப்ப அது எல்லாமே வந்து அந்த ஆட்டுக்கு எட்டும். போல இயேசு மேய்ப்பரானவர், பெரியவர், உயர்ந்தவர், உன்னதர், உயர்ந்ததும் உன்னதமுமான சிங்காசனத்தில் வீற்றிருப்பவர். உங்களுக்கு தேவையான நன்மைகள், ஆசீர்வாதங்கள், சுகங்கள் எட்டாதபடி எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் மேய்ப்பரான இயேசுவாலே எட்டாத உயரத்தில் இருந்தது எட்டும். ரெண்டாவது வகை வந்து எட்டாத தூரம். இதுக்கு எடுத்துக்காட்ட சொல்லணும்னா எகிப்துல இருந்த இஸ்ரவேலர்களுக்கு கானான் வந்து எட்டாத தூரத்துலதான் இருந்துச்சு. அடிமைத்தனத்துல இருந்த இஸ்ரவேலர்களுடைய காதுகளுக்கு முதலாவது கானானுக்கு போவோங்கிற நற்செய்தி வந்து கிடைக்குது. ரெண்டாவது மோசேயோட கண் வந்து கானானை எட்டி பாக்குது. இஸ்ரவேல் சந்ததியாரின் கால்கள் கானானுக்கு நேராக நடந்தது, அவர்களுடைய கைகள் கானானை தொட்டது. எட்டா கனியாக இருந்த எட்டா கானானை பார்த்து கொட்டாவி விட்டு கொண்டிருந்த இஸ்ரவேலர்களுக்கு தேவனுடைய வழிநடத்துதல் வந்தபோது அது கிட்ட வந்து சேர்ந்தது. இதே மாதிரிதான் எட்டாத உயரத்துல இருக்கிறத கிட்ட வர வைக்கிற ஒரு ப்ராசஸ் என்ன அப்படின்னா, முதலாவது அந்த நற்செய்தி உங்கள் காதுகளுக்கு எட்டும். இப்ப நீங்க கேட்டுக்கிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா, இதுதான் அந்த நற்செய்தி. இது உங்க காதுகளுக்கு எட்டிருச்சு. அடுத்து உங்களுடைய கண்கள் வந்து மோசேயோட கண்கள் மாதிரி எட்டி எட்டி அதை பார்க்கும். மூன்றாவது உங்கள் கால்கள் அதற்கு நேராக நடக்கும். நான்காவது உங்களுடைய கை அதை எட்டி பிடிக்கும். இதுதான் வந்து எட்டாத தூரத்தில் இருப்பவை கிட்ட வர வைக்கிற ப்ராசஸ். இந்த நாலு ப்ராசஸ்ல ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் வந்து முடிஞ்சிருச்சு. உங்க காதுகளுக்கு வந்து அது கேட்டுருச்சு. அடுத்து உங்களுடைய கண்கள் பார்க்கும், உங்கள் கால்கள் நடக்கும், உங்கள் கைகள் பிடிக்கும். எட்டு எட்டாய் வைத்து எட்டாத கானான்கள் எட்டும். மோசே போல எக்கி எக்கி எட்டி எட்டி பார்த்த கானான்கள் உங்கள் கால்களுக்கு இனி எட்டும். அது நிலமோ, அது வரனோ, அது வேலையோ, அது இமெயில் பாக்ஸோ, அது போஸ்ட் பாக்ஸோ, எதையெல்லாம் நீங்க எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அது எல்லாம் இந்த மாதத்தில் உங்கள் கிட்ட வரும். ஆமென். அதே மாதிரி நீங்க பேசுற பேச்சு வந்து சிலரோட காதுகளுக்கு எட்டவே எட்டாம இருந்தது, இனி எட்டும். உங்களோட ஃபைல்கள், உங்களுடைய விண்ணப்பங்கள், உங்களுடைய பெட்டிஷன்கள், உங்களுடைய மன்றாட்டுகள் கடவுளின் பார்வைக்கும் மற்றவர்களுடைய பார்வைக்கும் எட்டாமல் இருந்தது, அவர்களுடைய கண் பார்வைக்கு எட்டும். உங்கள் கால்களுக்கு எட்டாத புது எல்லைகள் இனி எட்டும். உங்கள் கைகளுக்கு எட்டாத பெரிய உயரங்களை நீங்கள் எட்டி பிடிப்பீர்கள் இந்த மாதத்தில். எட்டாதிருந்த நன்மைகள் இயேசு தொட்டா கிட்ட வரும். எட்டாத சுகம், எட்டாத நிம்மதி, எட்டாத சமாதானம், அது எல்லாம் உங்களுக்கு திரும்ப வரும் இந்த மாதத்தில். மூன்றாவது வகை வந்து எட்டாத ஆழம். இதற்கு எடுத்துக்காட்டா சொல்லணும்னா, ஆழத்துல போய் விழுந்த கோடாரிய கொப்பை வெட்டி போட்டு எலிசா வந்து திரும்ப வந்து மிதக்க பண்ணி அவனோட கைகள்ல வந்துட்டு கொடுத்தது மாதிரி, ஆழத்துல இருந்த மீன்கள் பேதுருவோட வலைக்குள்ள வந்து விழுந்தது மாதிரி, கர்த்தர் கொப்பையோ தூண்டிலையோ வலையையோ எதையோ போட்டு உங்களுக்கும் ஆழத்துல கிடந்த நன்மைகளை அவர் உங்கள் கைகளில் கிடைக்கும்படி செய்வார். ஆழத்துல முங்கி போன சந்தோஷங்கள், சமாதானங்கள், விசுவாசங்கள், நிம்மதிகள், ஆழத்துல இருந்த மூழ்கி போன வேலை வருமானம், மூழ்கி போன கடன், மூழ்கி போன நகை, மூழ்கி போன வீடு, மூழ்கி போன தரிசனம், இது எல்லாம் திரும்ப உங்களுடைய கைகளுக்கு கிடைக்கும். இப்படி மூன்று வகையாக எட்டாத உயரத்தில், எட்டாத தூரத்தில், எட்டாத ஆழத்தில் கிடந்தவைகளையும், உங்கள் புத்திக்கு எட்டாத சமாதானத்தையும், உங்கள் அறிவுக்கு எட்டாத வழிகளையும் இந்த மாதத்தில் நீங்கள் எட்டி பிடிப்பீர்கள். ஆமென். உங்கள் முதுகுத்தண்டு வலிக்க எட்டு எட்டாய் வைத்து கடக்க முடியாததை தேவனுடைய பலத்தால் தாண்டுவீர்கள், பிரவேசிப்பீர்கள். அதற்குரிய அபிஷேகம் இம்மாதம் இறங்கும். எனவே இந்த ஏழாம் மாதத்தில் எட்டாதவைகளை எட்டி பிடிப்பீர்கள், கட்டி பிடிப்பீர்கள். ஆமென். மொத்தத்தில் எட்டாதது இனி எட்டும், உங்கள் கைகள் தாளம் கொட்டும்.